அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம விலங்குகளோட பெயர்களை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஒவ்வொரு விலங்குகளோட பெயர்களா தெரிஞ்சுக்கலாம். புலி, சிங்கம், ஒட்டகச்சிவிங்கி, கரடி, யானை, ஓநாய், வரிக்குதிரை, சிறுத்தை, குரங்கு, நீர் யானை, ஒட்டகம், முயல், ஆடு, நாய், குதிரை, நரி, காண்டாமிருகம், பசு, எருமை, கழுதை, கங்காரு, மான், பன்றி, அணில், பூனை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.